ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்க குடியரசுத் தலைவரை பற்றின ஆர்டிகல் ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம நாட்டுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் வேணும் அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல் 52. குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள், அதாவது தன்னோட அதிகாரத்தை தானோ இல்லை அவரோட நிர்வாகிகளோ செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறதும், குடியரசுத் தலைவரே முப்படைகளின் தலைவர் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் ரெண்டுமே 53. குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 54. அதே குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைமுறை, அதாவது தேர்ந்தெடுக்கும் முறையை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 55. குடியரசுத் தலைவர் பதவிக்காலமோ இல்லை ராஜினாமாவை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 56. குடியரசுத் தலைவர் மறு தேர்தலுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் 57 மற்றும் குடியரசுத் தலைவரோட தகுதிகளை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 58. குடியரசுத் தலைவர் பதவிக்கான நிபந்தனைகள், சம்பளத்தை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 59. குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணத்தை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 60. குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் 61. மற்றும் குடியரசுத் தலைவரோட பதவி காலியாக இருக்கும் போது அந்த இடத்தை நிரப்புறதுக்கான கால அளவு 6 மாதம்னு சொல்கிற ஆர்டிக்கல் மற்றும் தற்காலிகமாக செயல்படும் நபரோட பதவிக்காலம், இது ரெண்டுத்தையுமே சொல்கிற ஆர்டிக்கல் 62. ஆர்டிக்கல் 52லேருந்து 62 வரைக்கும் மொத்தமாக குடியரசுத் தலைவரை பற்றி 11 ஆர்டிக்கல், அதாவது விதிகள் இருக்குது.